சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம முழிச்சிட்டு நம்ம வேலைகள் நம்ம செய்யும்போது அன்னைக்கு என்ன நடக்க போகுது, சரிங்களா? அது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியாக அவங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நெகட்டிவ் திங்கிங் வராது, ரொம்ப டிப்ரெஷனில் போக மாட்டாங்க. உப்பு இல்லாத உணவு குப்பைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம இந்த ரெண்டு கைகள்லையும் உப்பு வச்சு இறைவனை தியானம் பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அன்னைக்கு நாள் முழுக்க சூப்பராக இருக்கும். தினமும் எங்களுக்குள்ளே சண்டை வருது அப்படின்னும் போது ஒரு லெமன் எடுத்துட்டு ரெண்டு கணவன் மனைவி சுற்றி அதை நறுக்கி குங்குமத்தை தடவி வீட்டு வாசப்படியில் வைக்கும்போதும் அவங்க பார்த்த பார்வை நினச்ச செயல்கள் வெளியேறும். சேஃபாக இருக்கணும், நல்லா பத்திரமா போயிட்டு வரணும், எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடாது, நானும் இங்கே சேஃபாக இருக்கணும், நானும் பத்திரமா வெளியில் போயிட்டு வரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணி பிடிச்ச தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி அதை சுற்றி அந்த முட்டையை கொண்டு போய் எங்கன்னா ஒரு இடத்துல வந்து.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஒரு குடும்பத்தை வழிநடத்துகிற பெண்கள் அவங்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது இல்லாத நபர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெண்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. பெண்கள் அந்த மன அழுத்தத்திலேருந்து எப்படி விடுபடலாம், அதுக்கு என்ன பரிகாரம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பரிகார செம்மல் புதுக்கோட்டை நசீம் அம்மா அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஒரு குடும்பத்தை வழிநடத்துறதுங்கிறது சர்வசாதாரண விஷயம் இல்லை. இப்போது ஒரு ஆண் அப்படின்னா அவரோட ஒரு பங்கு அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது, பெண்கள் அப்படிங்கிறது பங்கு இருக்குது. ரெண்டு பேரோட கம்பேர் பண்ணோம்னாக்கா அதிகபட்சமான பங்கு பெண்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லலாம்.
பெண்களுக்கு இருக்கு.
காலையில் எந்திரிச்சு சக்கரை மாதிரி ஓட ஆரம்பிக்கிறவங்க நைட்டு 12 மணி வரைக்கும் தொடர்ந்து அந்த வேலைகள் மற்ற எல்லாத்தையும் கவனிச்சுக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் எடுத்து பண்ணிக்கிறது இல்லை. இதை தாண்டி எல்லா பிரச்சனைகளையும் சேர்த்து அவங்களுக்கு உண்டான ஒரு மன அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே எப்பொழுதுமே இருக்கிறாங்க அதிகபட்சமான குடும்ப பெண்கள். இந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து அவங்க ரிலீவ் ஆகணும் அப்படின்னா என்ன பரிகாரங்கள் எளிமையாக பண்ணலாம்?
அதாவது பெண்கள் அப்படிங்கிற போது ஆண்களுக்கு போன் வந்து பக்கா போன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த போன் ஒரு போன் வந்து பெண்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஆண்களை விட பெண்களுக்கு வந்து அதிகமான தெம்பும் தைரியமும் இருக்குது, சரிங்களா?
ம்
அது இல்லை இப்போ ஆண்கள் தான் தைரியசாலின்னா அதுவும் உண்மைதான், சரிங்களா? ஆனால் வந்து விதையை போட மட்டும்தான் ஆண்கள், அந்த விதையை வந்து உருவாக்கி அதை வெளியே கொண்டு போய் செடியாக மரமாக வளர்க்குற வரைக்கும் ஆண்களும் சரி பெண்களும் சரி ஈக்குவல் பார்ட்னர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆண்களை விட பெண்கள் அதிகமான வேறு வேலையில் ஈடுபடுறாங்க. ஏன்னா எது செஞ்சாலும் சரி, தம்பளை சரியில்லைனாலும் உங்கள் அம்மா என்ன வளர்ப்பு வளர்த்துருக்கோ அப்படி தான் சொல்லுவாங்க. இது பொதுவான கருத்து.
ம்
பெண்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சிந்தனைகள். தூங்கும் போது கூட நிம்மதியாக தூங்க மாட்டாங்க. காலையில் என் கணவருக்கு என்ன உணவு செய்யணும், என் பிள்ளைங்களுக்கு என்ன உணவு செய்யணும், பார்த்து அன்பால் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் என்ன ஆகுதுன்னா அவங்க உடலுக்கு தீங்கு இல்லாமல் நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. இவங்க வந்து காலையில் சீக்கிரம் எந்திரிச்ச உடனே விறுவிறுன்னு பல்லு விளக்கி ஓடுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி சமைக்கிறதோ இல்லை பெருக்கிறதோ துடைக்கிறதோ இந்த வேலைகளில் போவாங்க. இல்லை வேலைக்கு போகிறவங்களா கூட இருப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நைட்டு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் காலையில் ஒரு 4 o'clock, சரிங்களா? இல்லை 4 o'clock என்னால் முடியலன்னா அட்லீஸ்ட் 5லேருந்து 6:30 7க்குள்ளே அவங்க முழிச்சிருக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, சூரிய உதயம் ஆகுது பார்த்தீங்களா, அப்போது வந்து நம்ம முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம முழிச்சிட்டு நம்ம வேலைகள் நம்ம செய்யும்போது அன்னைக்கு என்ன நடக்க போகுது, சரிங்களா? அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக அவங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நெகட்டிவ் திங்கிங் வராது, ரொம்ப டிப்ரெஷனில் போக மாட்டாங்க. சரி, நான் என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 5 o'clockலேருந்து 15 minutes அவங்க வந்து இறைவன் தியானம் பண்ணலாம், சிந்திக்கலாம், நல்ல சிந்தனைகள். எனக்கு இதெல்லாம் இன்றைக்கி பண்ணணும் தான், அதெல்லாம் ஓரம் வச்சுருங்க. இன்றைக்கி நான் வந்து யார் மேலேயும் கோவப்படக்கூடாது, அன்பாக நடந்துக்கணும், அன்பாக இருக்கணும். எவ்வளோ கோவமாக யார் பேசினாலும் நான் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அது அவங்க பாடிக்கு அவங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? உப்பு கையில் வச்சு தியானம் பண்ணுறது சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா உப்பு வந்து கடல்லேருந்து எடுக்கப்படுறது. அதே மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லாத உணவு குப்பைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம இந்த 2 கைகள்லேயும் உப்பு வச்சு இறைவனை தியானம் பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அன்றைக்கி நாள் முழுக்க சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கட்டும். எல்லா பெண்களும் வந்து அவங்க மனம் அமைதியாகிறது வந்து அவங்க உணரலாம், சரிங்களா? இல்லைம்மா எனக்கு இதுவும் பண்ணாலும் எனக்கு டிப்ரெஷன்லேயே இருக்குது, வேறு என்ன பண்ணலாம் அப்படியா நினச்சா, கோயில் பக்கத்துலேயே, வீட்டுக்கு பக்கத்துலேயே எந்த கோயில் இருக்கோ அவங்க ஒரு ரவுண்டு போய் அடிச்சுட்டு வந்துட்டு கூட மற்ற வேலைகள் பார்க்கலாம், சரிங்களா? இது மூணாவது விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு இருக்கு இல்லைங்களா? கடுகு வந்து ஒரு சூப்பரான விஷயம். ஒரு கடாய், வெறும் கடாய் வச்சுட்டு காலையிலேயே வந்து கிச்சன் க்ளீனாக தான் இருக்கும். க்ளீன் பண்ணலன்னா க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த கடுகு 4 கடுகு எடுத்து நல்லா அந்த சூடான கடாயில் 4 கடுகு போட்டால் தெளிக்கும். அது எண்ணெய் ஊற்றாமல், சரிங்களா?
எண்ணெய் ஊற்றியா எண்ணெய் ஊற்றாமலா? ம்.
எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றுறதுன்னா எதனா தாளிக்கிறதுனா தான் ஊற்றும்.
ம்.
வெறும் கடாய் சூடாச்சுன்னா கடுகு போட்டோம்னா தெளிக்கும். அந்த கடுகு 4-5 கடுகு போடும்போது படப்படப்படன்னு வெடிக்கும். அந்த வெடித்து செதறும் போது இவங்க மனசில் இருக்கிற கவலைகள் எல்லாம் அப்படியே வெடித்து செதறிடும். அவங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் கிடைக்கும், சரிங்களா? ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இது வந்து எந்திரிச்ச உடனே குடும்பத்தை எல்லாருக்குமே வந்து ஒரு திருஷ்டி கழிச்ச மாதிரியும் இருக்கும், சரிங்களா?
ம்.
ஏதோ ஒரு துன்பங்கள், ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயம் நைட் 12 மணிக்கு வந்திருக்கலாம், 1 மணிக்கு வந்திருக்கலாம், இல்லை நம்மளுக்கு வந்து அந்நெகட்டிவ் ஏதாச்சும் உள்ளக்குள்ளார வந்திருக்கு அப்படின்னா கொஞ்சோண்டு கடுகு எடுத்துக்கோங்க, எல்லா ரூமுக்கு போங்க, ஒரு ரவுண்ட் அடிங்க, வந்து அந்த அடுப்பில் என்ன பண்ணுங்க, கடாய் வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் போட்டு தெறிக்க விட்டிங்கன்னா அது படபடப்படன்னு வெடிச்சிடும்.
இது ஒரு திஷ்டி கழிக்கிற மாதிரி.
இது சரி, திருஷ்டி கழிக்கிறது.
ம்.
சரிங்களா? அதுவும் இல்லைம்மா எனக்கு அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கைக்குள்ளே கீழே வச்சுட்டு எலுமிச்சம்பழம் அது மேலே வச்சுக்கிட்டு இவங்க பிரார்த்தனை பண்ணலாம். சரிங்களா? எந்த தெய்வம் பிடிச்சாலும் சரி, நம்மளுக்கு முதல்ல உணர்வும் உயிரும் கொடுக்குறவங்க பெற்றவங்க தான். பெற்றவங்கள நினச்சிட்டு அதுக்கப்புறம் அத்தை மாமா. அத்தை மாமா ஏன் அப்படின்னாக்கா அவங்க வந்து நம்ம குங்குமத்துக்கு சொந்தக்காரர், நம்ம வாழ்க்கை பார்ட்னர் கொடுக்கக்கூடியவங்க அவங்க தான். அவங்களையும் நினைக்கலாம். சரிங்களா? நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு நறுக்கி கிச்சனில் அதை அப்படியே வச்சுக்க வேண்டியதான்.
ம். இந்த ம்.
கட் பண்ணி வைக்கணும். சரி, இதான் மெயின். முழுசாக வச்சிடக்கூடாது. கட் பண்ணி வைக்கும்போது இந்த லெமனில் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். என்னென்னா புளிப்புத்தன்மை. சரிங்களா? அந்த புளிப்புத்தன்மையை அவங்க சுவாசிப்பாங்க. சுவாசிக்க சுவாசிக்க நம்ம பிரெயினில் வந்து குட் ரியாக்ஷன் ஆகும். அவங்களுக்கு கூலாக வச்சுக்கிறதுக்கான வேலைகள் செய்யும்.
ஓகே. இது ஒரு பக்கம் வந்து ஆன்மீகம் ரிலேட்டடா பார்த்தாலும், இன்னொரு பக்கம் அறிவியலாவும் பார்க்கப்படுது.
சரிங்களா?
அந்த மாதிரியான விஷயங்களா இருக்கு பரிகாரங்கள்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேற என்ன இன்னும் எளிய பரிகாரங்கள் இருக்கு?
ஒன்றும் எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போது எங்கேயாச்சும் போகணும். சரிங்களா? எனக்கு இன்றைக்கி வெளியில் போனால் தான் எனக்கு ரிலீஃப் கிடைக்கும், நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு அடன் பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் உங்களுக்கு என்ன சஜஷன் சொல்கிறேன்னா, வெளியில் போனால் நம்மளுக்கு சேஞ்சஸ் கிடைக்கும். நம்மளுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, டைம் இல்லை, பிள்ளைங்க இல்லை, டைம் இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க. உனக்கு அன்றைக்கி என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தவிர்த்து நம்மளுக்கு நெருக்கமானவங்களுக்கு, நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன செஞ்சால் பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான விஷயமா இருக்கும். அவங்களுக்கு மன சந்தோஷம் கொடுக்கும். உன் ஆப்போசிட்டில் இருக்கிற உன் பிள்ளையோ வீட்டுக்காரோ இல்லை மாமியாரோ அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நம்ம மனமும் சந்தோஷப்படும்.
ஓகே. இதுவே ஒரு பரிகாரம் தான்.
இதே ஒரு பரிகாரம் தான்.
நிச்சயமா. இப்ப வித்தியாசமா
நம்ம குடும்பத்தில் ஹாப்பியாக வச்சுக்கிட்டோம்னாவே நம்ம மனம் சந்தோஷப்படும்.
ம்.
குடும்பம் எப்போ பார்த்தாலும் கராமுரா கராமுரா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருந்தாக்கா அது இன்னும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும், அவங்களுக்கு டிப்ரெஷனில் போவாங்க.
ம். ஓகே. இந்த கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஒரு சில குடும்பங்கள்ல, எல்லா குடும்பங்கள்லையும் சொல்ல முடியாது. ஒரு சில குடும்பங்கள்ல ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
இல்லை, நல்லா
யார் சைடில் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிற வீடுகளில் பெண்களாக இருக்கட்டும், இல்லை ஆண்களாக இருக்கட்டும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சால் அவங்க பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வாழலாம்?
கணவர் வந்து நம்மளுக்கு எப்படின்னா நம்ம உயிர் தோழர். சரிங்களா? நம்ம உடலில் பாதி அப்படின்னு தான் கணவரை நம்ம குறிப்பிடுறோம். அப்போ அவருக்கு வெளியில் போகும்போது மனைவி சிரித்து சிரித்து நல்லா ஸ்மைல் பண்ணி அனுப்புனா தான் அவர் என்ன பண்ணுவார், போன இடத்துலையோ இல்லை ஆஃபீஸ்லேயோ எரிஞ்சு விழாமல் திருப்தியாக வேலை பார்த்துட்டு வருவார். மனைவிங்கிறவங்களும் நம்மளுக்கு நம்மளையே நம்பி நம்ம உடலாக வந்து நம்மளுக்கு விட்டு வரவளானா மனைவி தான். கணவன்மார்கள் யாருமே வந்து மாமியார் வீட்டில் போய் வாழ போகிறதில்ல, சரிங்களா? அது வந்து 100ல் 10 பேர் தான் அந்த மாதிரி போகிறாங்களே தவிர்த்து எல்லாரும் போக மாட்டாங்க, சரிங்களா? இவங்களுக்குன்னு சில மன விஷயங்கள் இருக்குது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கணும். ஏன்னா என்னோட தகப்பனை, தாயை, சகோதரியை எல்லாரும் தாங்குறாங்க அப்படிங்கிறது ஆண் பிள்ளைகளும் உணரணும், பெண் பிள்ளைகளும் உணரணும். இவங்க காலையில் எந்திரிச்ச உடனேயே இப்போ யாரோ சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அழகாக நீட்டாக 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க, எல்லா ஒர்க்கும் ரெண்டும் பார்ட்னராக பண்ணி முடிச்சுட்டு விறுவிறுன்னு கிளம்பும்போது வெளியிலேருந்து பார்ப்பான், உனக்கு வா கொடுத்த வச்ச வாழ்க்கை, நல்லா ஜம்முன்னு போகிறான், வேலையை முடிக்கிறான், வீட்டுக்கு வரான், சந்தோஷமாக இருக்கான்னாவே அவனோட கண் பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அதுவே அவங்க குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணிடும்.
ம். ம்.
அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது தினமும் எங்களுக்குள்ளே சண்டை வருது அப்படின்னும் போது ஒரு லெமன் எடுத்துட்டு 2 கணவன் மனைவி சுற்றி அதை நறுக்கி குங்குமத்தை தடவி வீட்டு வாசப்படியில் வைக்கும்போது அவங்க பார்த்த பார்வை, நினச்ச செயல்கள் வெளியேறும், சரிங்களா? இவங்களுக்குள்ளார ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி கணவன் தன் மனைவி எந்த சூழ்நிலையில் இருக்கா, என்ன வலிக்குது, என்ன வலி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்காம பேசக்கூடாது. அவங்களுக்குங்கிறது வந்து சில விஷயங்கள், மாதங்கள் பிரச்சனைகள் இருக்குது. அந்த நேரத்தில் அவங்களுக்கு உதவி பண்ணுறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக விஷயமா இருக்கும். அது ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு குறிப்பிட்ட எல்லா பெண்களும் இப்போ நம்ம பார்த்துருக்கோம், பெண்கள் தாறுமாறாக வந்து நான் தான் எல்லாம் அப்படின்னு செயல்படுறாங்க. அப்படி கிடையாது. சிங்கலாக ஒத்த மரமாக நிற்கிறது எப்பவும் மரமாக ஆகாது, காய் காய்க்காது, அது வெறும் மரமாக தான் போகும். அதனால் குடும்பம்ங்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு பாருங்கள், பழகி பாருங்கள், ரொம்ப சூப்பரான விஷயங்களாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அச்சீவ் பண்ணாத இடத்துக்கு அச்சீவ் பண்ணுவீங்க. இல்லை இன்னொரு பரிகாரம் என்ன பண்ணலான்னா தேங்காய் பரிகாரம் பண்ணலாம், சரிங்களா?
ம்.
ஒரு தேங்காவை வந்து நம்ம நல்லா ஒரு மட்டை தேங்காவாக எடுத்துக்கலாம், காய் காய்ச்சது இல்லாமல் மட்டை தேங்காவாக எடுத்து நம்ம வீட்டில் எல்லாருக்குமே நம்ம வீட்டு கணவரோட சேர்த்து பிள்ளைங்களோட சேர்த்து நம்ம அது ஒரு பிளாக் துணியில் கவர் பண்ணி எங்கேயாச்சும் ஒரு மூலையில் வச்சிடலாம். அது நீங்கள் பூஜை பண்ணுற அறையிலையா இருக்கலாம், இல்லை பூஜை பண்ணாதவங்க, நான் கிறிஸ்டின், இந்து, யார் வேணாலும் செய்யலாம். இது மதம் சார்ந்து வர்றது கிடையாது, இயற்கை சார்ந்து மனிதர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தான் சஜஷன் சொல்லும்.
மட்டையோடு இருக்கிற ஒரு தேங்காவை கருப்பு துணியில் கட்டணும்.
மட்டையோடு இருக்கிற ஒரு தேங்காவை எடுத்து அதை கட்டி ஒரு பிளாக் துணியில் கட்டி அதை ஒரு மூலையில் எங்கேயாச்சும் வந்து வச்சிட வேண்டியதுதான்.
ம். ம்.
நீங்கள் ஆணி அடித்து மாட்டணுங்கிற அவசியம் இல்லை. எந்த மூலையில் வைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வாஸ்துவாக பார்க்கும்போது பாத்ரூம் இருக்கும் இல்லைங்களா, வீட்டில் பாத்ரூம் சைடுங்கிறது ஒரு சைடு இருக்கும்.
ம்.
அந்த சைடில் கொண்டு போய் அதுக்கு பக்கத்தில் அவங்க வச்சு விட்டுற வேண்டியது. இது வந்து சூப்பரான விஷயமா இருக்குது. எல்லாரோட நெகட்டிவ் எனர்ஜி அதில் வந்து என்ன ஆகும், ஃபார்ம் ஆகிக்கும். இது எப்போ எடுக்கலாம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை தேய்பிரெல்லாம் எடுத்துக்கலாம். இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை என்னால் செய்ய முடியாது அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை அதை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் விட்டுக்கலாம்,
துணி தேங்காவோட சேர்த்து விட்டுறணும்.
சேர்த்தே விட்டுக்கலாம்.
ம்.
ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
மறுபடியும் அதே மாரி ஒரு தேங்காவ துணி கட்டணும். ம்.
இது இல்லாமல் முட்டைங்கிறது வந்து நம்ம சாப்பிட ஆம்லெட் போட தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அது கிடையாது.
ம்.
முட்டைங்கிறது வந்து என்ன ஆகும்னா, இது ஒரு கரு, அதுக்குள்ளார ஒரு கரு இருக்குது. அப்போ அந்த முட்டையில் நம்ம திருஷ்டி சுற்றும் போது நம்மளுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடச்சிரும்.
ம்.
சரிங்களா? நம்ம எவ்வளோதான் கடுப்பாக இருந்தாலும், அவங்க உடம்பு அசதியாக இருந்தாலும், அந்த முட்டையை உடம்புல வச்சு அவங்க சுற்றி எல்லாரும் சுற்றிக்கலாம். வீட்டில் ஒரு முட்டையிலே
இப்ப கணவன் மனைவிக்கு உள்ளார பிரச்சனை, இவங்க இத சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரம் செய்றோம்.
தாராளமாக பண்ணலாம்.
அவங்க 2 பேரும் மாத்தி மாத்தி சுத்திக்கணுமா? இல்ல வேற யாராவது அவங்க 2 பேருக்கு சுத்தி போடணுமா?
வேறு யாருன்னா இருந்தால் சுற்றலாம். இல்லை நாங்கள் 2 பேரே இருக்கோம் அப்படின்னாக்கா அவங்க 2 பேருக்கு அவங்களே சுற்றலாம், மாறி மாறி சுற்றலாம்.
ம். ம்.
கணவனுக்கு மனைவி. இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும், இதெல்லாம் ஒரு வேலையா, போமா செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ம்.
அப்போ அப்படி நினைக்க தேவையில்லை. சரிங்களா? இவங்களே வந்து அவரோட ஃபோட்டோ வச்சு கூட சுற்றிக்கலாம்.
ம்.
சரியா? என் கணவர் எனக்கு மட்டும்தான்
சப்போர்ட் பண்ணல அப்படின்னா, அவங்களோட ஃபோட்டோவ வச்சு சுத்திக்கலாம்.
ஃபோட்டோ வச்சு பக்கத்தில் வச்சுக்கிட்டு என் கணவர் எனக்கு மட்டும்தான் சேஃபாக இருக்கணும்னு நான் சொல்கிறது கேளுங்க.
ம். என்ன பண்ணணும்? அந்த முட்டைய வச்சு என்ன பண்ணணும்? சுத்தி போடுறது. ம்.
சேஃபாக இருக்கணும், நல்லா பத்திரமா போயிட்டு வரணும், எந்த ஒரு பிரச்சனைகளும் வரக்கூடாது, நானும் இங்கே சேஃபாக இருக்கணும், நானும் பத்திரமா வெளியில் போயிட்டு வரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணி, பிடிச்ச தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி, குறிப்பிட்ட அம்பாள், ஏதோ ஒரு அம்பாள் பிரார்த்தனை பண்ணி அதை சுற்றி அந்த முட்டையை கொண்டு போய் எங்கன்னா ஒரு இடத்துல வந்து உடச்சிட வேண்டியது. எங்கே வேணாலும் உடைக்கலாம், ரோட்டில் போடலாம், எங்கே வேணாலும் போடலாம்.
உடைச்சிரணும். ம்.
இல்லை டஸ்ட்பின்லேயே வேகமாக போட்டால் உடஞ்சிரும்.
ம்.
சரிங்களா? ஒரு கவர் கட்டி டஸ்ட்பினில் வேகமாக போட்டிங்கன்னா உடஞ்சிரும், தூக்கிட்டு போய் போட்டுருவேன்.
ஓகே.
இது ஈஸியான பரிகாரமாக இருக்கும், ரொம்ப சிம்பிளானது. அதுவும் இல்லை அப்படின்னா எல்லாருமே கற்பூரம் யூஸ் பண்ணுவாங்க. சூடத்தை வச்சு நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். அதுவும் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கிச்சனில் யூஸ் பண்ணுற மிளகா, காஞ்ச மிளகா 3 மிளகாய் எடுத்து கொஞ்சோண்டு உப்பு எடுத்து கடுகு கொஞ்சோண்டு எடுத்து ஒரு பேப்பரில் போட்டுக்கோங்க.
ம்.
3மே நல்லா சுற்றி என்னோட அசதி, உடல் நோய், உடல் பிணை, சரிங்களா, இந்த டயர்ட்னஸ்ஸு, எனக்கு வரக்கூடிய கோவங்கள் எல்லாமே இதுலேயே இறங்கி போட்டோம் இறைவா அப்படின்னு சொல்லி சுற்றி கொண்டு போய் போட்டோம்னா அது வந்து அவங்களுக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க. யாரை பார்த்தும் அந்தளவுக்கு கோவம் வராது, பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
ஓகே, ஓகே.
மெடிடேஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மெயினான கான்செப்ட் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு காலையில் எந்திரிக்க பாருங்கள். சூரியன் உதிக்கும் போது நம்ம தூங்கினா அதே மாதிரி அது நல்லதில்லை, நோய்கள் கொடுக்கக்கூடியது. சரிங்களா?
ம்.
நோய்கள் வராத நோய் எந்திரிக்கணும்.
அப்ப முதல் பரிகாரமே பெண்களுக்கு காலையில சீக்கிரமா எந்திரிக்கணுங்கிறது தான்.
பெண்களாக எந்திரிக்காலும் சரி, ஆண்கள் எந்திரிச்சாலும் சரி, 2 பேருமே எந்திரிக்கிறது நல்லதாக இருக்கும்.
ம்.
இவங்க 2 பேரும் எந்திரிச்சிட்டாயே குடும்பத்தை எழுப்பி விட்ருவாங்க.
ம்.
இதுதான் கான்செப்ட். சரிங்களா? அப்போது எல்லாருமே எந்திரிச்சு நம்ம ஒரு இறை ஸ்லோகம் படிங்க, நல்ல சிந்தனையான புக்குகள் படிங்க, இல்லை மெடிடேஷன் பண்ணிங்க.
பிடிச்ச குருமார்களை நினைங்க. இல்லை நல்ல ஒரு உங்களுக்கு வந்து தாத்தா பாட்டி பிடிக்கும், அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் நினைங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி யாருக்காச்சும் உணவு வாங்கி கொடுங்க. உணவு தர்மம் பண்ணுறதுனால நம்ம செய்யக்கூடிய தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய பல விஷயங்கள் அதில் நிவர்த்தி ஆகும்.
ஓகே. இன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பெண்களுக்கு உண்டான மன அழுத்தங்கள், அதுலேருந்து எப்படி மீளலாம், கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுற பிரச்சனைகளுக்கு என்ன பரிகாரங்கள், ரொம்ப எளிய பரிகாரங்கள் செஞ்சு அதை சரி செய்யலாம் அப்படின்னு ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.